Hello viewers, நம்ம நம்பி welcome to Vijay Media and welcome to another video. ஒரு சில பரதேசிங்களை பற்றிலாம் பேசவே கூடாது, பேசவே வேண்டாம் அப்படின்னு நான் வந்து நிறையா வாட்டி டிசைட் பண்ணாலும் தமிழ்மாருக்கு நிறைய பேர் நீங்கள் வந்து லிங்க் அனுப்பி எனக்கு இது வந்து இந்த வீடியோ பாருங்கள், இதை பார்த்து பதில் சொல்லுங்கள், இதுக்கு கமெண்ட் போடுங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதை பார்த்தோன்னே சருன்னு ஏறும். சரி, இவங்களுக்கு போய் நம்ம என்ன பதில் சொல்கிறது, இவங்க சொல்லி சொல்லி என்ன தான் ஆக போகுது, இன்னும் இதை பண்ணுறதுன்னு தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரிஞ்சாலும் ஒரு சில நேரத்தில் என்னையும் மீறி இந்த மாதிரி இவங்களை நாயின்னு கூட சொல்லலாம், இந்த மாதிரி பண்ணீங்க எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறதே தெரியல, இந்த மாதிரி பி அப்படின்னா சொல்லலாம், இந்த மாதிரி ஷிட் மனுஷங்களை ஒன்றுத்துக்கும் உதவாத சில அயோக்கிய நாய்களை பற்றி நம்ம வந்து பேசி தான் ஆகணும். ஏன்னா என் ஸ்டார்டிங் எடுத்தோடனே இவ்வளோ கோவமாக பேசுகிறீங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒன்றரை கண்ணை ஒருத்தன் இருக்கான், ஓகேங்களா, முட்டைக்கண்ணை பொட்டைக்கண்ணை அப்படின்னு வச்சுக்கலாம். அவன் வந்து தன்னை ரஜினி ஃபேன்ஸ்னு சொல்லிட்டு ரஜினியோட தீவிர ஃபேன்னு சொல்லி அந்த பரதேசி பண்ணாட பேசுகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா விஜய் பற்றி தான் இருக்கும். இப்போ அந்த கூட்டத்தோட சில அஜித் ஃபேன்ஸும் சேர்ந்துட்டாங்க. எல்லா அஜித் ஃபேன்ஸும் சொல்ல, அதே மாதிரி எல்லா ரஜினி ஃபேன்ஸும் சொல்ல, சில பேர் இதுக்குன்னே இருக்கிறாங்க. அவங்கள பற்றி தான் இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு விஷயம் வந்து எக்ஸ்ட்ரீமாக போயிருக்கு. நேற்று எலெக்ஷனில் வந்து ஓட்டு போட வந்த தளபதியை பற்றி கிண்டல் பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி விசில் போடு பாட்டு வந்தப்பையும் கிண்டல் பண்ணாங்க. சரி, அதெல்லாம் போனால் போதும்னு விட்டாச்சு. பட் நேற்று பண்ண விஷயத்தை என்னால் அக்செப்ட் பண்ண முடியல. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த பொட்டக்கண்ண வேஸ்ட் ஃபெலோ இருக்கான்ல, இவன் வந்து விசில் போடு பாட்டு வந்தப்போ அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு மீடியாவில் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. ஸோ மீடியாவில் பேட்டி எடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிஷம் அவன் பேசுகிறான். அந்த மீடியாவில் பேசுகிறவன் பார்த்தீங்கன்னா பதில் கேள்விலாம் ஒன்றும் கிடையாது. அவன் பேச விட்டு வேடிக்கை பார்க்குறான். அவங்களோட வேலை நோக்கம் என்னன்னா, இவன் வந்து விஜய் பற்றி தான் தப்பாக பேசுவான்னு தெரியும், தெரிஞ்சும் இவங்க வந்து அவனை வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களோட வியூஸ்க்காக எடுக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் உங்களையும் நான் சொல்லுவேன், யார் தளபதி ஃபேன்ஸ்னு சொல்லுவேன், நீங்களும் அவனுடைய வீடியோஸ் நிறையா பார்க்குறனால அந்த எச்சக்கலை பாரதேசி என்ன பண்ணுதுன்னா திருப்பி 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 தப்பாகவே பேசிகிட்டு இருக்கான். இதே நீங்கள் அவன் வீடியோஸை பார்க்காம விட்டீங்கன்னு வச்சுங்களேன், யாரும் நம்ம வீடியோஸை பார்க்க மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு சைலண்டாக இருந்துருவான். பட் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, யார் தளபதியை தப்பாக பேசுகிறாங்க அப்படின்றத பார்க்கறதுக்காகவே அந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. நல்ல விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்குறவங்களோட வீடியோஸை கம்மியாக பார்க்குறீங்க, திட்டுறவனையும் அசிங்கமாக பேசுகிறவனையும் உருவ கேலி பண்ணுறவனோட வீடியோவையும் அதிகமாக பார்க்குறீங்க, அதுக்கு ரிப்ளை கொடுக்கணும்னு பார்க்குறீங்க. அதாவது உங்கள் மேலே எப்படின்னா, சாக்கடை மேலே கள்ள தூக்கி போட்டால் தண்ணி அந்த சாக்கடை நம்ம மேலே அடிக்கும்னு நமக்கு தெரியும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த சாக்கடை பக்கத்துலேயே போய் நின்றுட்டு திருப்பி அந்த சாக்கடையிலேருந்து கல்லையும் அதை ஏதாவது வருதான்னு பார்க்குறீங்க. பார்த்து இப்போ வரலையா, சில ஏதாவது நாற்று அதிகமாக இருந்தா உடனே கல்லை தூக்கி போட்டு அந்த சாணி வாங்கி நீங்களும் அடிச்சுக்கலாம் பார்க்குறீங்க. அதான் இங்கே நடக்குது. நீங்கள் இதை பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி பரதேசிலாம் தளபதி அவர்கள் வந்து ரொம்ப கேவலமாகவும் உருவ கேலி பண்ணுறாங்க. சரி, விசில் போடு பாட்டு வந்துச்சு, அது ஒருத்தனுக்கு பிடிக்கும் பிடிக்காம போவோம், அதெல்லாம் உன்னுடைய விமர்சனம், தனிப்பட்ட விமர்சனம். நீ உனக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி அது உன்னுடைய பிரச்சனை. அந்த பாட்டில் வந்துட்டு பிரசாந்தை கிண்டல் பண்ணுறதா இருக்கட்டும், டான்ஸ் ஆடுறத, இல்லை விஜய் அவர்களை கிண்டல் பண்ணுறதா இருக்கட்டும், சரி, ஒரு படத்தில் நீ உனக்கு பிடிச்ச நடிகர் பிடிக்காத நடிகர் நீ கிண்டல் பண்ணு, அது வேறு. பட் ஒரு பர்சனலாக ஒரு நடிகரை பற்றி இல்லை ஒரு மனிதரை பற்றி தரக்குறைவாக பேசுறதுன்னு இருப்பார். அதை தான் இப்போ இந்த பரதேசிங்க செஞ்சிட்டு இருக்காங்க.
அதாவது விஜயகாந்த் இருந்த காலகட்டத்தில் எப்படி விஜயகாந்தை வந்து விஜயகாந்தோடைய கோபத்தையும் விஜயகாந்தோட செயலையும் கேலியும் கிண்டலும் ஆக்கி சோஷியல் மீடியாவில் பெரிய லெவலில் கொண்டு வந்து அவரை டம்மி பண்ணாங்களோ, அதே ஒரு விஷயத்தை இன்றைக்கி தளபதி அவர்கள் கொஞ்சம் டயர்டாக இருந்தாலும் சரி, இல்லை அவர் வந்து ஒரு படத்துக்காக தன்னுடைய ஃபேஸ் இப்போ வந்து மேக்கப்லாம் பண்ணாமல் ஒரு மீசெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஃபேஸை கிண்டல் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து மிக கேவலமான செயல். எனக்கு தெரியல அவங்க வீட்டில் வந்து அவங்கெல்லாம் இது தமிழ்நாட்டுக்காரங்களை சேர்ந்தவங்களே நமக்கு தெரியாது. ஸோ அதாவது ஒன்று நல்லா தெரிஞ்சுக்குங்க மக்களே, ஃப்ரெண்ட்ஸ், தம்பி, நண்பா, என்ன வேணா வச்சுக்கோங்க, நல்லா நோட் பண்ணி பாருங்கள். தமிழன் வளர்ந்து வர்றான் அப்படின்னா அவனை அழிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்கிறாங்கன்னு மட்டும் நல்லா பாருங்க. அதான் நான் இங்கே சொல்ல வரேன். ஏன்னா இப்படி ஒரு மனிதர், அதாவது நடிகர், மனிதர் எப்படி வேணால் வச்சுக்கலாம், அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனசு ஸ்டார்டிங்லேருந்து படத்துலேருந்து வந்து அந்த படத்து மூலியமாக மக்களுக்கு நல்ல விஷயங்களை பாஸ் பண்ணி இன்றைக்கி அதே மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்து ஒரு நிற்கிற ஒரு நடிகர்லேருந்து தலைவராக இருக்க ஒருத்தரை நீ கேலி பண்ணுற அப்படின்னா உனக்கு என்ன நெஞ்செழுத்தம் இருக்கும்? இவனெல்லாம் நீங்கள் விட்டு வச்சிருக்கீங்க பாருங்க, அதுதான் முதல் தப்பு. இவங்களை முதல்ல காயடிச்சு விடணும். இவங்களை காயடிச்சு விட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வாயும் பொத்திட்டு உட்காந்துருப்பாங்க. காயடிக்கிறது என்ன தெரியுமா? தெரியாதா? இந்த மாடுங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? மாட்டுக்கெல்லாம் வந்து சரி தெரியலன்னா தேடி தெரிஞ்சுக்கங்க, அதுக்கு தான் காய் அடிக்கிறதுன்னு. இந்த பொட்டக்கண்ணை கூப்பிட்டு வந்து காய் அடிச்சு விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அவன் பேசவே மாட்டான். ஏன்னா அப்படி பேசுகிறான்? எஸ், ஏன்னா அவர் வந்து இப்போ ஒரு கோயில் கட்டி கொடுத்துருக்காரு தளபதி அவர்கள், ஓகேங்களா, சாய்பாபா கோயில். அதை கூட அசிங்கமாக பேசுகிறான். அதை கூட அசிங்கமாக பேசுகிறான். இவ்வளோ நாள் செய்யலை, இப்போ ஏன் செய்கிறார்? ஏன்டா எப்போ செஞ்சா என்ன? அவங்க அம்மா கேட்டிருக்காங்க, செஞ்சு கொடுத்துருக்காரு. சரி, இவர் கிறிஸ்டின் தானே, எதுக்கு சாய்பாபா கோயில் கட்டணும்? கிறிஸ்டின்னா சாய்பாபா கோயில் கட்டக்கூடாதா? ஆக்சுவலி அவங்க ஹிந்து, அவங்க அப்பாவும் சரி அவங்க அம்மாவும் சரி ரெண்டு பேருமே ஹிந்து. ஒரு காலகட்டத்தில் அவங்க வந்து இப்போ டிகேட்டில் வந்து ஏன்னா கிறிஸ்டினா மாறி இருந்திருக்கலாம், இல்லை கிறிஸ்டினா கன்வெர்ட் ஆயிருந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரணம் அது கன்வெர்ட் ஆயிருந்திருக்கலாம். விட எஸ், அது எஸ்எஸ்சி அவர்கள் வந்து ஒரு கட்டத்தில் வந்து சொல்லியிருக்காரு. அவர் சினிமா இண்டஸ்ட்ரியில் நுழைய வரும்போது இங்கே ரொம்ப கஷ்டப்பட்ட டயத்தில் ஒரு கிறிஸ்டின் ஃபேமிலி தான் அவருக்கு எடுத்து அவருக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டை செஞ்சு படங்கள் நடிக்கிறதுக்கான படங்கள் எடுக்கிறதுக்கான உதவிகள் செஞ்சு பெரிய லெவலில் அவர் வந்து வாழ்க்கையில் முன்னேறதுக்கு வழி செஞ்சனால ஏன் நம்ம அந்த மதத்தை வந்து ஏற்றுக்கூடாது அப்படின்றனால அவர் கன்வெர்ட் ஆனதை வந்து ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது எம்மதமும் சம்மதமும் ஏற்றுக்கிட்டு வாழ்கிற கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. ஒரு சில இந்த மாதிரி மதவாதி பேசுகிற பரதேசிங்கனால இந்த சங்கி கூட்டத்துக்கு வந்து சேர்ந்து சிங்சா அடிக்கிற நாய்ங்க தான் இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணும். இந்த நாய் தான் வந்து ஜோசப் விஜய் தானே பேர் இது இப்போ போட்டார், இப்போ ஏன் விஜய்னு போடுறாரு? ஜோசப் விஜய்னு நடிகராக இருக்கும்போது போடுறாரு அப்படின்னா, இல்லை அவருடைய லெட்டர் பேட் எதுலையாவது போடுறாரு அப்படின்னா, அப்போ வந்து ஒரு தனிப்பட்ட நபர், அவர் ஒரு நடிகர், அவர் வந்து ஒரு தனி கிறிஸ்டினாவும் பிரதிபலிச்சிக்கலாம், முஸ்லீமாவும் பிரதிபலிச்சிக்கலாம், ஹிந்துவாவும் பிரதிபலிச்சிக்கலாம். பட் இன்னைக்கு அவர் ஒரு தலைவர், ஒரு கட்சியின் தலைவர், நான் எல்லாருக்கும் சமமானவன் அப்படின்ற சொல்கிற அந்த இடத்துல இருக்கும்போது அவர் அந்த ஜோசப்ன்றதை எடுத்துட்டு விஜய் அப்படின்ற ஒரு பேரை போட்டு போட்டுக்கிறார். இதில் என்ன உனக்கு தவறு இருக்குது? சரி, கோயில் கட்டி கொடுத்தாங்க, அம்மா என்ன கேட்குறாங்களோ அதை செய்யறதாண்டா புள்ளியோட கடமை. நீங்கள் தாண்டா பரதேசிங்க சொல்கிறீங்க, பெற்றவங்களை பார்க்க மாட்டேங்கிறாங்க, மற்றவங்களை பார்க்க மாட்டேங்க. பெற்றவங்களை பார்க்காம வந்து இப்போ அம்மா கேட்டான்னு கோயில் கட்டி கொடுத்தாரு. இவங்களுக்குலாம் என்ன ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒன்று சொன்னால் உடனே அவங்க அப்பா அம்மா போய் பார்க்க சொல்லு. அவங்க அப்பா அம்மா, டேய் அவங்க அப்பா அம்மா ஏன்டா இவரு பார்க்கணும்? அவர் தான் அவங்க அப்பாவை கோடி கணக்கில் சேர்த்து வச்சிருக்காரு, இவருக்கும் சேர்த்து. அதுக்கப்புறம் இப்போ இவர் வந்து சம்பாரிச்சிட்டு இருக்காரு. ஸோ அதனால் விஜய் போய் அவங்க அப்பா அம்மா பார்க்கணும் அவசியம் கிடையாது. அதே மாதிரி எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்க வேண்டியது, ஏன் தனித்தனியாக இருக்கிறாங்க அப்படின்னு.
இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் மிடில் கிளாஸ் ஃபேமிலியே ப்ரைவசியை தேவைப்பட்டு அப்பா அம்மா ஒரு வீட்லேயும் பசங்க ஒரு வீட்லேயும் ஃபேமிலி அடுத்த அவங்க புருஷன் பொண்டாட்டி ஒரு வீட்லேயும் அப்படி இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்க காலகட்டத்தில் விஜய் அரசியல் அப்படின்ற ஒரு கட்சிக்குள்ளே நுழைஞ்சு வர்றாரு அப்படின்னும் போது அவருக்கான ஒரு ப்ரைவசி தேவை. தன்னை பார்க்க வருபவர்கள் அங்கே அதிகமாக இருப்பாங்க, அப்போ அப்பா அம்மா அங்கே இருப்பாங்க, அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பல வேலைகள் இருக்குது. ஸோ அதனால அவர் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே தனியாக வர்றாங்க. தனியாக வந்தாலும் என்ன, பக்கத்தில் தானே இருக்கிறாங்க. ஸோ எல்லாத்தையும் ஒரு காரணம், எல்லாத்துக்கும் ஒரு காரணம். அதுலேயும் நேற்று அவர் உண்மையாலுமே நேற்று உடம்பு சரியில்லை, உண்மையாலுமே ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, ஷூட்டிங் ஸ்பாட்டில் கீழே விழுந்துட்டாப்புல அப்படின்றது வந்து தெரியுது. ப்ளஸ் அவருக்கு வந்து ட்ரிப்ஸ்லாம் ஏற்றிருக்காங்க, கையில் பேண்டேட்லாம் ஒட்டி அங்கே வரும்போதே மனுஷன் வந்து டயர்டாக தான் வரப்பில். ஆக்சுவலி அவர் ஒரு 1 டேக்கு முன்னாடியே வந்து சென்னையில் இறங்க வேண்டியது. டியூ டு துபாய் கண்டிஷன்ஸ்ன்றதால அவர் வந்து வர முடியல. அவர் வந்து அதுக்கு அடுத்த நாள் தான் வராரு. அடுத்த நாள் அன்றைக்கி தான் வராரு. அன்றைக்கி தான் காலையில் வராரு. வந்தோடனே ஃப்ரெஷ் ஆகிட்டு உடனே ஓட்டு போட போகிறார். அதுக்கு கூட இந்த நாய்ங்க என்ன பண்ணுறாங்க, இந்த எச்சக்கலை புறம்போக்குங்க, காலையில் 7 மணிக்கெல்லாம் வந்துட வேண்டியது, பப்ளிசிட்டி தேடி 11 மணிக்கு வராராம். உங்கள் அப்பா நான் ஃப்ளைட் விட்றாங்க எங்க, ஏன்டா பிச்சைக்கார பரதேசிகளா, நீங்களே வியூஸுக்காக கண்ட கண்ட பேட்டியில் சேனலில் உட்காந்துக்கிட்டு இஷ்டம் இருக்குது நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஒரு அப்பனுங்க ஆத்தானுங்க பிறந்தோன்னா இருந்தா நீ உண்மையாலுமே ரஜினிகாந்த் ஃபேனா, நீ ரஜினியை பற்றி பேசுகிறா. ரஜினி என்ன செஞ்சார், ரஜினி என்ன புடுங்கினாரு, ரஜினி என்ன கிழிச்சாரு, என்ன மயிரை செஞ்சார் தமிழ்நாட்டுக்கு, நீ ரஜினியை பற்றி அப்படி பேசு. என்ன மயிருக்கு ஆகுனா நீ விஜய் பிடிச்சி தொங்குற. அதே மாதிரி தான் அவங்களும் இப்போ அந்த கூட்டமும் சேர்ந்துட்டாங்க. அந்த கூட்டத்தில் உண்மையான எத்தனை பேர் நல்ல பசங்களும் இருப்பாங்க ஏகேல, பட் இருந்தாலும் இன்றைக்கி சில பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. இந்த முக்கிய மெயினாக அந்த ட்விட்டர் பக்கத்தில் இருக்க பிக்காளி பயலுக்கு. அதாவது நேற்று எலெக்ஷனில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, காலையில் ரஜினி வரட்டும், இல்லை அஜித் வரட்டும், எல்லோரும் வரட்டும், யாரும் யாருக்காகவும் வெயிட் பண்ணல. இவங்களாம் வருவாங்களா, இவங்க வந்துட்டு, ஏன்னா இவங்களாம் வருவாங்க, ரெகுலராக ஓட்டு போடுறாங்கன்னு தெரியும். பட் இன்றைக்கி அவங்க டாபிக் கிடையாது. இப்போ தமிழ்நாட்டில் முக்கியமான டாபிக் ஒரே ஒரு டாபிக் எப்பயுமே நிரந்தரமாக இருக்க போகுது அப்படின்னா அது விஜய் மட்டும்தான். டேய் அவர் வர்றாருன்னு சொல்லிட்டு காலையிலேருந்து ஒரு 9 மணிலேருந்து கேட்டை வீடியோ பிடிச்சி போட்டுக்கிட்டு இருக்காங்கடா லைவில். அந்த லைவை கிட்டத்தட்ட ஒரு 5000 10,000 20,000 பேர் பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. வெறும் கேட்டு தான் இருக்குது. அது ஒரு மணி நேரம் வந்துடுவார், இப்போ வந்துடுவார், இப்போ வந்துடுவார், இப்படி பேசிக்கிட்டு தான் சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கிரேஸு இது வரைக்கும் இந்தியா டுடேலேயே போட்டிருக்காங்க. இந்தியா டுடேலேயே ஒரு எலெக்ஷன் பூத்துக்கு ஓட்டு போட வந்த இடத்துல இப்படி ஒரு மாஸ் எந்த ஒரு நடிகருக்கும் தன்னோட லைஃப்லேயே பார்த்ததில்ல அப்படின்ற மாதிரி அவ்வளோ கிளியராக வந்து போட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் முன்னாடி வந்து கேரளா வேணாம், கேரளா போயிருந்தப்ப சொன்னாங்க ஆளை கூட்டு வந்து சேர்த்தாங்க, ஆளை கூட்டு வந்து சேர்த்தாங்க. இப்போ எதுனா ஆளை கூட்டு வந்து சேர்த்தாங்களாமா? எலெக்ஷன் பூத்துக்கு ஆளை கூட்டு வந்து சேர்த்தாங்களாமா? நான் என்ன சொல்கிறேன் நண்பா நம்பி, இந்த நாய்ங்களாம் அங்கே அங்கே சுற்றின்னு இருப்பாங்க. நிறையா ட்விட்டரில் நிறையா நாய் என்ன பண்ணுதுங்கன்னா மூஞ்சி முகத்தை கூட போடாமல் ரஜினி ஃபேனு அஜித் ஃபேனு சொல்லிட்டு உட்காந்து பேசிட்டு கமெண்ட் போட்டுட்டு இருப்பாங்க. அசிங்கமாக கமெண்ட் போடுவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பயந்தாங்க. உண்மையாலுமே ரஜினி ஃபேன் வந்தாலும் சரி அஜித் ஃபேன் இவங்க ரெண்டு பேரும் பயந்தாங்க. மூஞ்சியை காட்டி பேச மாட்டாங்க. அப்படி மூஞ்சியை காட்டி பேசுகிறா இருந்தால் அவன் வந்து கரெக்டான ஆளாக இருப்பான். அவனுக்கு தெரியும் நான் எது நிதர்சனம், எது பொய், எது சரியான விஷயம்.
ஓகே, விஜய் வந்து அவரவர் ஆளியே போயிட்டு இருக்காரு, அவர் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணலன்னு அந்த மாதிரி ஃபேன்ஸுக்கு தெரியும். பட் இந்த விஜய் டார்கெட் பண்ணி, <clears throat> விஜய்ன்றதை விட ஒரு தமிழன் வளர்ந்து வந்துடக்கூடாதுன்னு டார்கெட் பண்ணி வந்தேரிகளாக இருந்துட்டு தான் இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. இதில் முக்கால்வாசி சில பேர் இந்த ட்விட்டரில் உட்காந்து தமிழ்னு சொல்லிட்டு நான் ரஜினி ஃபேனு ரஜினி வரையும் பேசிட்டு இருப்பாங்க. அவங்களாம் வந்து பிச்சைக்கார பரதேசிங்க, அவங்க அப்பா நாத்தால் பிறந்தாங்களா இல்லை எப்படி பிறந்தாங்க நமக்கு தெரியாது. அதனால் அவங்கள பற்றி கண்டுக்கவே வேண்டாம். ஆனால் முகம் தெரியாமல் இந்த மாதிரி முகம் தெரியாமல் அவங்களாம் முகம் தெரியாமல் தான் பேசிட்டு இருப்பாங்க. எவனுமே மூஞ்சியை காட்ட மாட்டாங்க. இப்போ நான் சொன்ன ஆளுங்களாம் மூஞ்சியை காட்ட மாட்டேன். மூஞ்சியை காட்டி பேசுகிறவங்க எல்லாருமே என்னென்னா கரெக்டாக இருப்பாங்க. இங்கே வந்து நம்ம வந்து ரஜினி அவர்கள் வந்து மட்டமாக பேசுகிறதுக்கோ இல்லை அஜித் அவர்கள் மட்டமாக பேசுகிறதுக்கோ வரல. அவங்க செய்கை வந்து ஏதாவது தப்பாக இருந்துச்சு, அதனால் வந்து நமக்கு ஏதாவது சரியாக படலை அப்படின்னா அதை விமர்சனம் பண்ணுவோம். அதே மாதிரி அவங்களும் விமர்சனம் பண்ணலாம். ஒரு படம் வருதா, படத்தில் வந்து படம் நல்லா இல்லையா, படம் நல்லா இருக்குது நல்லா இல்லை, பாட்டு நல்லா இருக்குது நல்லா இல்லை, பிடிச்சிருக்கு பிடிக்கல, இதெல்லாம் ஒரு டீசென்ட் விமர்சனம். அது வந்து உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் ஒரு தனி மனிதனை கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த மாதிரி தற்கொலை நாய்களை நீங்கள் கண்டீங்க அப்படின்னா காயடிச்சு விட்டுங்க. இல்லைன்னா அந்த காயடிச்சு விட்டுங்க, அவ்வளோதான். காயடிச்சு விட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் சரியாக போகும். அதை செய்யுங்க. அதை செய்யலை அப்படின்னா இந்த நாய்கள்லாம் இன்னும் பேசிகிட்டே இருப்பாங்க, இன்னும் போக போக பேசிட்டு இருப்பாங்க. நான் திருப்பி சொல்கிறேன், ஒரு நடிகரை அவர்கள் வந்து இப்போ கேவலப்படுத்தலை, ஒரு கட்சியின் தலைவரையும் முக்கியமாக ஒரு தமிழனை, வளர்ந்து வரும் தமிழனை நாளைக்கு நாற்காலியில் உட்கார வைக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் எல்லாம், இன்க்ளூடிங் நானும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபரை இந்த மாதிரி சில வந்தேரிகள், முகம் தெரியாத வந்தேரிகள் வந்து பேசினாங்க அப்படின்னா அவங்களை கண்டுபிடிச்சி கலட்டிடுங்க எல்லாத்தையும். அப்போ தான் வந்து திருந்துவாங்க அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye.